அந்த பெயரினுடைய அர்த்தம். kumar அப்படின்னா வந்து சிவகுமார் அப்படின்னா சிவாவினுடைய குழந்தை, முத்துக்குமார் அப்படின்னா முத்தினுடைய குழந்தை. அப்போ என்னன்னா குமாரன் அப்படிங்கிறத kumar அப்படின்னு கூப்பிடுறோம், சரிங்களா? இந்த குமாரன் அப்படின்றது வந்து குழந்தை அப்படின்னு கூப்பிடுறதா இருந்தால் அது புதனாயிரம் பியூரா. இது வந்து kumar அப்படின்னு முடியறதுனால இது ஒரு ஒரு கண்டென்ட்டை கையில் வச்சிருக்கனால அதை வந்து நம்ம புதன், குரு, சந்திரன் இந்த மூணு கிரகங்களுடைய கூட்டுகளாக நம்ம பார்க்குறோம். இந்த மூணு கிரகங்களுடைய கூட்டுகளில் வேற யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப இவங்கெல்லாம் இவங்களை சுற்றி இருப்பாங்க. இப்போ priya ன்னு ஒரு பேர் இருக்குது. பிரியாங்கிறதும் வந்து சந்திரன், புதன், குருவனுடைய காம்பினேஷன் தான். அப்போ எங்கெல்லாம் kumar இருக்காங்களோ அங்கெல்லாம் ஒரு priya வந்துடுவாங்க, இயற்கையாகவே வந்துடுவாங்க. அது அது அப்படியே வந்துடும். இப்போ இந்த பிரியான்னு பேர் இருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ குமாருக்குமே அந்த குரு எங்கெல்லாம் வருதோ குழந்தை பிறப்பு கொடுக்கும். சந்திரன் புதன் சேரும் பொழுது பொ பொதுவாக இந்த சிவகுமார், குமார்ன்ற பேர் வச்சிருக்கவங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்துடும். இப்போ யாரெல்லாம் குமார்னு பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்குலாம் லைட்டாக சொட்டை விழுக ஆரம்பிச்சிடும். அது காரணம் என்னன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த பேர் இருக்கிறதுனால தான் இந்த கிரகங்கள் அந்த பேர் வருது.